இது பார்த்துட்டிங்கனாக்கா விலை வந்து ஒரு பீஸோட விலை வந்து 50 ரூபாய்ங்க. விலை கம்மியாக இருக்கிறது 50 ரூபாய்ங்க.
ம்.
விலை கம்மியில் கேட்டிங்கன்னா 35 ரூபாயில இருந்து இருக்குதுங்க. அந்த முன்னாடி இருக்கிற பாடி இது வந்து 35 ரூபாய்ங்க இது.
35 ரூபா.
ஆமாங்க. இது வந்து 50 ரூபாய் ஆகுதுங்க. இது 50 ரூபாய் ஆகுதுங்க. இந்த மாடல் 65 ரூபாய்ங்க. இது 70, இது 75 ரூபாய்ங்க. இது 80 ரூபாய்ங்க. இது ஒரு பர் பீஸோட விலை. இது 70 ரூபா, இது 70 ரூபா, இது 100 ரூபாய் ஆகுதுங்க. நம்மளோட பனியன் கிளாத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 35 ரூபாயில இருந்து 100 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
சரிங்க.
அதே மாதிரி காட்டனில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா காட்டனில் வந்து 35 ரூபாயில இருந்து 35 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
ம். ம். 100 ரூபா வரைக்கும் இருக்குது.
35, 40, 45, 50, 10 10 ரூபா குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி விலை எச்சாகிட்டு 100 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
ஆ.
ஒரு பீஸ் மினிமம் 6 பீஸ் வாங்கலாம், ஒரு டஜன் வாங்கலாம்.
மினிமம் ஒரு டஜன் வாங்கணும். ம்.
6 பீஸ்னாலும் கூட அனுப்பலாங்க.
சரிங்க. சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம். வணக்கம்.
நம்ம இது எந்த இடம்னு சொல்லுங்கண்ணா.
இது ஈரோட்டில் சென்ட்ரல் மார்க்கெட்டு.
சரி.
இங்கே ஒரு 20 வருஷமாக கடை போட்டிருக்குறேங்க.
என்ன
வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை நைட்டு 6 மணி, சாயங்காலம் 6 மணிலேருந்து விடியற்காலையில் வரைக்கும் மார்க்கெட்டு கூடுதுங்க.
இப்போ நீங்கள் என்ன சேல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த நம்ம இந்த ரைஸ் இந்த ஐட்டம் தான் நம்ம ப்ரொடக்ஷன் தயாரிப்பு பண்ணுறோம்.
இந்த இதெல்லாம் தயார் பண்ணுறீங்க திருப்பூர்.
ஆமாங்க, திருப்பூரில் தயார் பண்ணுறாங்க. நம்ம கம்பெனி திருப்பூரில் இருக்குதுங்க. கம்பெனி 50 வருஷமாக அந்த தொழில் தான் செஞ்சிட்ருக்குறோங்க.
சரிங்க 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 சரிங்க. இப்போ நீங்கள் என்னென்ன ஐட்டங்கள் இது பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னாக்கா Sports மாடல்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
ஸ்போர்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மூணு வகையான மாடல் இருக்குதுங்க.
சரிங்க.
அது போக இந்த மோல்டு டைப் இருக்குதுங்க. நடுவில் தையல் இல்லாமல். இப்போ இது பார்த்தா இந்த மாடல் தான் புதிய ட்ரெண்டிங்காக இருக்குதுங்க. இந்த தையல் இல்லாமல் வர மாதிரி ஒரு மாடலு.
சரிங்க. ம்.
இது வந்து இந்த மாதிரி ஒரு 2 மாடல் இருக்குதுங்க. இது பூராமே பனியன் கிளாத்தில் உருவாகிறதுங்க.
சரிங்க.
பூராமே இப்போ ட்ரெண்டிங் வந்து பனியன் கிளாத்து தான்.
ம். ம்.
இந்த மாதிரி பனியன் கிளாத்தில் ஒரு ஏகப்பட்ட ஒரு 20 மாடலுக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
இது பார்த்திங்கன்னா பூரா காட்டனுங்க. 100% காட்டன், பியூர் காட்டனில் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இதெல்லாம் காட்டன் பாடி. காட்டனில் வந்து ஒரு 3 கலர் போட்டுட்ருக்குறாங்க.
சரிங்க.
கலரில் பார்த்தீங்கன்னா பனியன் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வகையான கலரில் போட்டுருக்கு. 10-12 கலர் வருங்க.
சரிங்க. இப்போ மினிமம் எவ்வளோ கேட்டால் கொடுப்பீங்க?
மினிமம் வந்து ஒரு டஜனுங்க, 12 பீஸுங்க.
12 பீஸு.
ஆமாம், 12 பீஸு தான் ஒரு பாக்ஸுங்க.
சரிங்க.
12 பீஸு ஒரு டஜன்.
இப்போ வெளியூர்லேருந்து கேட்டால் நீங்கள் அனுப்பி விடுவீங்களா?
ஒரு அனுப்பலாங்க. நம்மளோட மொபைல் நம்பர் இருக்குது.
ஆ.
நம்ம மொபைல் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாக்கா அவங்களுக்கு என்ன மாதிரி வேணுனாங்க அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க.
நம்ம கடை நம்பர் சொல்லுங்கள்.
கடை நம்பர் 9443147863.
இந்த ஸ்டாலுக்கு எதுவும் நம்பர் இருக்கா?
இந்த ஸ்டாலுக்கு இருக்குது 10D Central மார்க்கெட்டில் கடை நம்பரு 10Dங்க.
10D. சரிங்க.
ஈரோடு மார்க்கெட்டுங்க.
Okay okay.
திருப்பூரில் நம்ம கம்பெனி இருக்குதுங்க. பெரிய கடை வீதியில், பெரிய கடை வீதி 202, பெரிய கடை வீதி, திருப்பூர் 4, பெரிய பள்ளிவாசலுக்கு பக்கத்துலங்க.
ம். சரிங்க சரிங்க.
ஆ, அந்த என் பேர் சாதிக் பாஷாங்க.
உங்கள் பேருங்க? சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்களா.
ஏ அண்ணா, இது எவ்வளோண்ணா இந்த இது? இல்லை, ஒரே ரேட்டு தானே எல்லாம்? 60, 60, 65, 70, 75.